Hello guys, welcome to our channel. ஒரு செடி வந்து நல்லா வளர்கிறதும் வளராததும் ஃபஸ்ட்டு நம்ம அதை எந்த மாதிரி நடுறோன்றதை பொறுத்து தான் இருக்குது. நடுறோன்னா அதுக்கான மண்கலவை எப்படி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோன்றதை பொறுத்து தான் அந்த செடியோட மொத்த க்ரோத்துமே இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம மண்கலவை வந்து சரியாக ரெடி பண்ணலைன்னா செடி வந்து நீங்கள் அதுக்கப்புறம் என்ன உரம் கொடுத்தாலுமே எதிர்பார்த்த ரிசல்ட் வருமானு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் வந்து மண்கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல, கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம சாம்பல் இது ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ரேஷியோ வந்து நான் டிஸ்பிளேவிலே போட்டுடுறேன். இந்த சாம்பல் பார்த்திங்கன்னா ஒரு 10% மட்டும் ஆட் பண்ணிப்போம். இந்த வந்து மண் கலவை நான் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதுனால நான் வந்து இந்த மொத்தமே ஒரு அரை கிலோ பக்கம் இருக்கும் இந்த சாம்பல் மொத்தமாக வந்து தூவிட்டுக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பம் புண்ணாக்கு தான் இது இருக்குது இல்லைங்களா, இது ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதாவது இந்த இவ்வளோ மண்ணுக்கு வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு. ஒரு க்ரோ பேக் ரெடி பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு 20 to 25 gram அளவுக்கு இருந்தாலே போதும். தொழு உரம் தான் ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து உங்ககிட்ட எது கிடைக்குதோ, நீங்கள் மாட்டோட தொழு உரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்டோட தொழு உரமாக இருந்தாலும் சரி, இல்லை கம்போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். இதை தெரியுது இல்லைங்களா.